மனுஷனுக்குள்ள அநேக கேள்விகள் இருக்கிறது. பல கேள்விகளை நாம் கேட்கிறோம். நம்முடைய கேள்விகள் பல வகைப்படும். ஆனால் தேவன் நம்மிடத்தில் கேட்கிற கேள்விகளை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? தேவன் கேட்கிற கேள்விகள் உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு நம்மோடு கூட தேவன் அந்த கேள்வியை கேட்கிறதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். அதுல சில காரியத்தை நம்மை சரி பண்ணிக் கொள்வதற்கு, நம்மை ஆராய்ந்து பார்ப்பதற்கு நாம் எடுத்துக்கொள்வோம். முதலாவது, தேவன் மனிதனோடு கேட்ட கேள்வி, நீ எங்கே இருக்கிறாய்? ஆதாமை பார்த்து கேட்டார். இன்னைக்கு அதே கேள்வி நம்மை பார்த்து கேட்டால் நாம் சொல்ல பதில் உண்டா? நாம் இருக்க வேண்டிய பாதையில் இருக்கிறோமா? தேவ திட்டத்தில் இருக்கிறோமா? தேவன் நமக்கு நியமித்த இடத்தில் இருக்கிறோமா? எந்த மரமும் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் அது செழித்து அது பலனுள்ளதா இருக்கும். இந்த மரம் இருக்க தகாத இடத்தில் இருக்கும்போது அந்த மரத்தால் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்கிறதை நீங்கள் உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். தேவ சித்தமான இடத்தில் இருக்கிறீர்களா அல்லது தேவ திட்டத்துக்கு தூரமான, தேவ திட்டத்துக்கு மாறான இடத்தில் உங்கள் வாழ்க்கை இருக்கிறதா? நமக்குன்னு ஒரு நீர்ப்பாய்ச்சலான செழிப்பான ஒரு தோட்டம் உண்டு. தோட்டத்துக்குள் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். நீங்கள் செழிப்பாய் இருக்கிறீர்களா? நீங்க இருக்க வேண்டிய இடத்தில் நீங்கள் இருந்தால் உங்களுடைய ஆவிக்குரிய செழிப்பு, உலக பிரகாரமான செழிப்பு, இந்த ரெண்டும் உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையாய் ரெண்டு படகு நிரம்ப உங்களை தேவன் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இரண்டாவது கேள்வி, நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? என்கிட்ட அது இல்ல, இது இல்ல. பிசாசு உங்களுடைய குறைவுகளை மிகைப்படுத்தி காட்டுகிறவன். தேவனோ நீ எந்த நிலைமையில் இருந்தாலும் நீ இருக்கிறபடி உன்னை ஆசீர்வதிக்கிறவர், இருக்கிறபடி உன்னை உயர்த்துகிறவர், இருக்கிறபடி உன்னை சந்திக்கிறவர். நான் உன்னை மகிமையாய் அல்லவா சிருஷ்டித்தேன், மகிமையை அல்லவா உனக்கு ஆடையாய் உடுத்தினேன், நீ அறியாத ஒரு பங்கை அல்லவா உனக்குள் நான் வைத்திருக்கிறேன். இதை விட்டுவிட்டு உன்னை நிர்வாணி என்று சொன்னது யார்? அறிவில்லாதவன் என்று சொன்னது யார்? பலவீனவான் என்று சொன்னது யார்? சீக்கிரம் செத்துருவேன்னு சொன்னது யார்? அது பிசாசு. உனக்கு ஒரு குறை இல்லை. நீ இப்படி செய்தது என்ன? உங்களுடைய செயல்கள் தேவன் கட்டளையிட்டபடி இருக்கிறதா? தேவன் நமக்கு வச்சதை விட்டுட்டு விலக்கினதை தேடிக்கொண்டு இருக்கிறோம். தேவன் உனக்கென்று செய்ய சிலவற்றை வைத்திருக்கிறார். தேவையில்லாததை கொண்டு நீ உன்னை பாரப்படுத்திக் கொள்ளாதே. உனக்கு தேவன் கொடுத்த உயர்வை நீ பெற்றுக்கொள்ள நீ போற போக்கிலே போ. தேவன் உனக்கு திறக்கிற வாசல்ல போயிட்டே இரு. முடிவு வெற்றியாய் முடியும். உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முக நாடி ஏன் வேறுபட்டது? உங்க முகத்தை ரொம்ப ஆராய்ந்து வைத்திருக்கிறார். உங்கள் முக நாடி வேறுபடுகிறதை ஆண்டவர் விரும்பவில்லை. உலக மகிழ்ச்சியை பார்க்கும் பொழுது, உலக செழிப்பை பார்க்கும் பொழுது சில நேரம் நமக்குள்ள எரிச்சல். உலகத்தை பார்க்கிறவனுக்கு மிச்சம் கிடைப்பது எரிச்சல். உலகத்தை பார்க்கிறவனுக்கு மிச்சம் கிடைப்பது முக நாடி வேறுபடுதல்.
தேவன் தன்னுடைய சாயலின்படியும் தன்னுடைய ரூபத்தின்படியும் உன்னை சிருஷ்டித்தார். உன் முகத்தை உன் சபையார் பார்த்தால் ஆவியிலே களிகூரணும். உன் முகத்தை ஊழியக்காரன் பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நீ எதை பார்த்தாய்? உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே? ஆண்டவர் கேட்கிறார். உங்கள் சகோதரனை குறித்த இன்னும் கொஞ்சம் ஆழமா சொன்னா, உங்க சபையை குறித்த எண்ணம் உங்களுக்கு உண்டா? சபையிலே தேவ ஜனங்கள் படுற வேதனை உனக்கு தெரியுமா? உன் சகோதரனின் நிலைமை உனக்கு தெரியுமா? உன் சகோதரனோடு தேவன் பேசினது உனக்கு தெரியுமா? உன் சகோதரனை தேவன் உன்னை ஆசீர்வதித்தது உனக்கு தெரியுமா? காண்கிற சகோதரன் மேல் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? உங்கள் சகோதரனை குறித்து நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? வேதனைப்படுகிற ஒருவரை குறித்து அறிந்து அவர்களுக்காக தேவனிடத்தில் ஜெபிக்கிறீர்களா? அந்த சகோதரனை குறித்து தேவன் உங்களிடத்தில் கேட்பார். ஒரு அவயவம் பாடுபட்டால் எல்லா அவயவமும் சேர்ந்து கூட சேர்ந்து பாடுபட வேண்டுமே. வாலிப சகோதர சகோதரிகள் இன்றைக்கு பிசாசினால் கொடுமையாய் தாக்கப்பட்டு சீரழிக்கப்பட்டு நாசமாக்கப்படுகிறார்கள். இதை குறித்து தேவன் உங்களிடத்தில் கேட்கும் பொழுது நீங்கள் பதில் சொல்ல முடியுமா? ஆறாவதாக, என்ன செய்தாய்? உன் சகோதரனை காரணமில்லாமல் பகைத்தாயோ? உன் சகோதரனை நீ பகைப்பது கொலைக்கு சமம். உன் சகோதரனை பகைக்கக்கூடிய இதயம் உனக்கு ஏன் வந்தது? உன்னை சூழ உன் சகோதரன், உன் சபை மக்கள், பரிசுத்தவான்கள் சூழ்ந்திருக்க வேண்டுமே. அதுதான தேவனுடைய ஆசீர்வாதம். தேவன் உனக்கு கொடுத்த பரிசுத்த உறவை என்ன செய்தாய்? ஏதோ காரணங்களால் பகைத்து அவர்களை விட்டு நீ பிரிந்திருக்கிறாயோ? தேவன் இணைத்தவர்களை மனிதன் எவனும் பிரிக்காதிருக்க கடவன். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உங்க சூழ்நிலைமையை பார்க்கிறீங்களே, உங்களுடைய சூழ்நிலைமையின் கோரத்தை பார்க்கிறீர்களே, உங்களுடைய சூழ்நிலைமையின் பொல்லாப்பை பார்க்கிறீர்களே, நம்மை நெருங்கி வருகிற அந்த சூழ்நிலைமையை பார்த்து சொல்லணும், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், எனக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய். கர்த்தரால் எல்லாம் கூடும். உங்க உழைப்பின் பலனை நீங்க பார்த்திருக்கிறீங்க. நீங்க சேமித்ததை அதனால் வந்த பலனை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். கர்த்தரால் வந்த பலனை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? கர்த்தரால் வந்த மகிமையை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? சூழ்நிலைமையை நீ என்ன செய்துக்கோ, எத்தனை சட்டமும் எழுதிக்கொள், உனக்கு சாதகமான எத்தனையும் முயற்சி எடு, ஆனால் கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. என் இயேசு எதையும் செய்வார், எப்பொழுதும் செய்வார், எல்லா நேரங்களிலும் செய்வார். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி சொல்றாரு, அவள் நகைக்கிறது என்ன? நான் கிழவியா இருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்வானே? ஏன் அப்படி சொல்ற? நான் செய்ய மாட்டேனா? நான் உனக்குள் என் வல்லமையை வெளிப்படுத்த மாட்டேனா? நீ ஏன் நகைக்கிறாய்? இயற்கையை ஜெயித்த ஆண்டவர் இயற்கைக்கு இன்னொரு சட்டத்தை, இயற்கைக்கு இன்னொரு ஃபார்முலாவை கொடுக்க வல்லமை உள்ள தேவன் இதோ உன் பக்கத்தில் இருக்கிறார். நீ நகைக்க தேவையில்லை. உன் பெயர் என்ன? உலகம் வச்ச உன் பேர் என்ன? நீ சம்பாதித்த உன் பேர் என்ன? இன்னைக்கு உங்க பெயரை அறிந்து கொள்ள விரும்புகிறார். அதாவது வேற ஒண்ணும் இல்லை, நீ யார் என்கிறதை அறிந்து கொள்ள விரும்புகிறார். ஆண்டவர் யாக்கோபை இஸ்ரவேலாய் மாற்றினார். உன் பெயருக்குள் இருக்கிற அந்த தரித்திரம், உன் பெயருக்குள் இருக்கிற அந்த பலவீனம், உன் பெயருக்குள் இருக்கிற கசப்பு மாறத்தக்கதாய் இன்னைக்கு நீ யார் என்கிறதை அறிந்து கொள்ள உன்னை நன்றாய் அறிந்த ஒருவர் உன் பக்கத்தில் வந்து உன்கிட்ட பார்த்து கேட்கிறார், உன் பெயர் என்ன? எல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு குறுக்கு பதில் சொல்லாதீங்க. நீங்க சொல்லுங்க, இதுதான் என் பேரு, இதுதான் நான், நான் நானாகவே வந்து நிற்கிறேன். என் குறைவுகளை மாற்றி உம்முடைய திட்டத்தை வெளிப்படுத்த இதோ நான் இருக்கிறபடி வந்திருக்கிறேன். பரலோக தேவன் உங்களுடைய பெயரில் இருக்கிற எரரை எடுத்துட்டு, குறைவை எடுத்துவிட்டு உங்களுடைய பெயரை பெருமைப்படுத்த என் தேவன் வல்லவராய் இருக்கிறார். உன் கையில் இருக்கிறது என்ன? நிறைய நேரம் நம்ம கையில சில திறமை இருக்கும், சில காசு இருக்கும், நம்ம அப்பா அம்மா மூலம் நமக்கு கிடைச்ச சில காரியங்கள் இருக்கும், நம்ம திருடி வாங்கின சில இது இருக்கும், லஞ்சம் வாங்கின சில இது இருக்கும். இன்னும் சொன்னா நல்லது ஒண்ணுமே இல்லை, ஆனா கையில சிலர் போட்ட சாபம் தான் கையில இருக்கும். ஆண்டவர் இன்னைக்கு கேட்கிறார், உன் கையில் இருக்கிறது என்ன? எல்லாம் உங்களுக்கு தெரியும்னு ஒரே பதில்ல நிப்பாட்டாதீங்க. ஆண்டவரே, என் கையில இருக்கிறது ஒரு கோல் மட்டும். உன் கையில இருக்கிறதை இன்னைக்கு ஆண்டவர் பார்க்க விரும்புகிறார். நீ நம்பிக்கொண்டிருக்கிறதை ஆண்டவர் பார்க்க விரும்புகிறார். நீ பெருசா நினைப்பதை ஆண்டவர் பார்க்க விரும்புகிறார். நீ சுமக்கிறதை ஆண்டவர் பார்க்க விரும்புகிறார். உன் கையில் இருக்கிறது என்ன? ஆண்டவர் கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? வாலிப சகோதரனே, சகோதரியே, உன் கையில என்ன இருக்கு? ஆண்டவருக்கு தெரியாம இல்ல. எதை நம்பி வாழலாம் நினைக்கிற? எதை நம்பி வனாந்திரத்தை தாண்டலாம் நினைக்கிற? எதை நம்பி ஆடுகளை மேய்க்கலாம் என்று நினைக்கிறாய்? எதை நம்பி தேவன் உனக்கு கொடுத்த கடமையை நிறைவேற்றலாம் என்று நினைக்கிறாய்? உன் கையில் இருக்கிறது என்ன? 11வது கேள்வி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? இது ஒரு நல்ல ஒரு கேள்வி. மோசே அங்க செங்கடலுக்கு முன்னாடி நிற்கிறார். சுத்தி தேவ ஜனங்கள் நெருக்கி இருக்கிறார்கள். தேவ ஜனங்களை பின்தொடர்ந்து பார்வோனும் அவனுடைய சேனையும் அழித்துவிட இரத்த வெறியோடு பாய்ந்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் மோசே தேவனை நோக்கி, ஆண்டவரே நான் என்ன செய்யணும்? ஆண்டவர் சொல்றாரு, நீ இதுக்கெல்லாம் என்கிட்ட கேட்க தேவையில்லை. நீ ஏன் என்கிட்ட கேட்கிற? நான் ஏற்கனவே உன் கையில பதிலை கொடுத்து விட்டேன். ஏற்கனவே உனக்கு வல்லமையை கொடுத்து விட்டேன். ஏற்கனவே உனக்கு அதிகாரத்தை கொடுத்து விட்டேன். ஏற்கனவே உன் கையில வெற்றியை கொடுத்து விட்டேன். சிக்கலான நேரத்தை என்கிட்ட வந்து ஏன் கேட்கிற? உனக்கு நான் கொடுத்ததை நீ பயன்படுத்து. எந்த ஒரு மனிதன் தன் கையில இருக்கிறது என்ன என்கிறதை தேவனுக்கு முன்பாக அறிவித்து ஆசீர்வதிக்கப்படுகிறானோ, அதன் பின்பு நம்ம கையில இருக்கிறதை தேவன் நம்மை கொண்டே பயன்படுத்தி பெரிய வெற்றியை தர வல்லவராய் இருக்கிறார். 12வது ஆண்டவர் கேட்கிற கேள்வி, எதுவரைக்கும் என்னை விசுவாசியாதிருப்பார்கள்? நான் எத்தனை நன்மை செஞ்சிட்டேன், இன்னும் விசுவாசிக்கலையே. எத்தனை அடையாளங்களை காட்டிட்டேன், இன்னும் விசுவாசிக்கலையே. தேவன் 1000 நன்மை செஞ்சு அவர்தான் கர்த்தர், அவர்தான் தெய்வம், அவர்தான் ஆண்டவர் நிரூபிச்ச பிறகும் இன்னும் விசுவாசியாத தன்மை. ஆண்டவர் செஞ்ச ஒரு காரியத்துல விசுவாசிக்க தொடங்கினது சாகுற வர அவிசுவாசத்துக்கு கதவை திறக்கவே கூடாது. ஆண்டவரை விசுவாசிக்காம ஆண்டவரை பரீட்சை பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க.
லாபமோ நஷ்டமோ விசுவாசி. சூழ்நிலைமை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, தோல்வியா முடிஞ்சா கூட பரவாயில்லை, லாப நஷ்டம் அல்ல நான் விசுவாசிக்கிறவரை தீர்மானிப்பது. 13வது காரியம், நீ உன் கழுதையை இதோடு 3 தடவை அடிக்கிறது என்ன? இவங்க பண்ண தப்புக்கு இவங்களுக்கு உதவி செய்கிற கழுதையை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆண்டவர் கேட்கிறாரு, பண்ணுன தப்பு நீ உன் சூழ்நிலைமையை போய் அடிச்சுக்கிட்டு இருக்கிற, உன் பொருட்களை அடித்து கொண்டு இருக்கிறாய், உனக்கு உதவி செய்தவர்களை அடித்துக் கொண்டிருக்கிறாய், உன் கழுதையை நீ அடித்துக் கொண்டிருக்கிறாய். நீ ஏன்ட்டு திரும்பு. நம்மேல் மட்டுமல்ல அவர் கரிசனை, நம்முடைய கழுதையின் மேலும் அவர் கரிசனை உள்ளவராயிருக்கிறார். ஸ்தோத்திரம். உன் பொருட்கள் மேலும் அவர் கரிசனை உள்ளவராயிருக்கிறார். நிறைய நேரம் கோபத்தை இல்லைன்னா தேவனுடைய தண்டனையை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க நாம் நினைப்போம். தேவனுடைய தண்டனையை தனித்து தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டு, என் தண்டனை என் குடும்பத்துக்கு போகக்கூடாது, என் குடும்பத்துக்கு தெரியக்கூடாது, என் பிள்ளைகளுக்கு நான் பரிமாற விரும்பவில்லை, என் பிள்ளைகளுக்கு நான் ஆசீர்வாதத்தை சொல்ல உம்மால் ஏற்படுத்தப்பட்ட ஆசாரியன் நான் என்று சொல்லி குடும்ப தலைவன் உன் வீட்டை ஆசீர்வதிக்க உன் கையை தூக்கணும். ஆண்டவரே இதுக்கு நான் காரணம் அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல இணங்கும் போது உங்கள் மேல் இருக்கிற தண்டனையை அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டு உங்களை தன் தோளிலே சுமந்து உங்க வீட்டு கண்களுக்கு முன்பாக, உன் மனைவி கண்களுக்கு முன்பாக, உன் பிள்ளையின் கண்களுக்கு முன்பாக உன்னை ஆசாரியனாய் உன்னை ஜொலிக்க பண்ணுகிற ஜீவனுள்ள தேவன் இயேசு கிறிஸ்து. 14வது காரியம், உன்னை தாழ்த்த நீ எதுவரைக்கும் மனதில்லாதிருப்பாய். பார்வோனை பார்த்து ஆண்டவர் கேட்கிறாரு, உன்னை தாழ்த்த நீ எது வரைக்கும் மனதில்லாதிருப்பாய். 10 வாதைகள், ஜனங்கள் படுற சீரழிவை பார்வோன் பார்த்தான். ஆனா அவன் இருதயம் கடினம், அவன் இருதயம் கல்லு மாறி மாறிடுச்சு. அதனால அவன் தன்னை தாழ்த்துறதுக்கு மனசு இல்ல. நான் பிரயாசப்படுவேன், தேவனுக்கு முன்பாக அவனை தாழ்த்துறதுக்கு மனசு இல்ல. கடைசியில செங்கடலிலே அமிழ்ந்து போனான். உன்னை அடிமைப்படுத்தி உனக்குள் இருக்கிற உன் தேவனையும் அடிமைப்படுத்த துணிந்து கொண்டிருக்கிற சத்துருவுக்கு தேவன் சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கும் மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம். இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிறது. 15வதாக, எலியாவே இங்கே உனக்கு என்ன காரியம்? அன்றைக்கு ஆதாமிடத்துல நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டவர் எலியாவை பார்த்து இங்கே உனக்கு என்ன காரியம்? ஆண்டவர் சிலர்கிட்ட இன்னைக்கு கேட்கிறாரு, சில சூழ்நிலைமையில நீங்க கூடு கட்டி இருக்கிறீங்க, சில சூழ்நிலைமை உங்களுக்கு பிழைப்பு தரும் என்று சொல்லி அங்க நீங்க குடியிருக்கிறதுக்கு உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், எலியாவே இங்கே உனக்கு என்ன காரியம் என்று கேட்கிறார். உனக்கு இங்கே என்ன காரியம்? நான் உன்னை குறித்து வைத்த திட்டத்துக்கு மாறாய் நீ இந்த இடத்துல குடியிருக்கிறதற்கு காரணம் என்ன?
நான் உனக்கென்று ஒரு வேலையை வைத்திருக்கிறேன். 16வது காரியம், யோபுவை பார்த்து அறிவில்லாத வார்த்தைகளினால் ஆலோசனையை அந்தகாரப்படுத்துகிற இவன் யார்? நம்முடைய தேவன் ஆலோசனை கர்த்தர். ஆலோசனை கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கொடுத்திருப்பார். ஆனா இந்த உலகம் அறிவில்லாத மூட வார்த்தையினால், அறிவில்லாத மாயையான வார்த்தையினால் ஆலோசனையை அந்தகாரப்படுத்த சில ஞானிகள் எழும்புவார்கள். உங்க கூடவே இருந்து உங்களுடைய ஆலோசனையை அந்தகாரப்படுத்த சிலர் எழும்புவார்கள். சிலர் 4 ஆலோசனை சொல்லுவாங்க, 4 ஆலோசனையும் வெற்றி பெறும். உடனே கர்த்தருடைய ஆலோசனையை விட்டு விட்டு அந்த 4 ஆலோசனை சொன்னாங்களே அவர்கள் பின்னால் ஓட ஆரம்பிப்பார்கள். தேவனுடைய ஆலோசனையை அந்தகாரப்படுத்த பிசாசு பலவிதமான அறிவில்லாத ஆலோசனைகளை கொடுக்கிற மனிதர்களை உன்னை சூழ ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். இவன் சொல்றது கேட்டுக்கிறேன், கடைசியில் ஆண்டவர் சொல்றத நாம் செஞ்சு முடிக்கிறேன்னு நீ சொல்லி உன்னைய நீ ஏமாத்தி கொண்டிருக்கிறாய். அவர்கள் சொல்லுகிற ஆலோசனை கர்த்தருடைய ஆலோசனையை அந்தகாரப்படுத்த கூடும். பரலோகத்தின் ஆலோசனை உங்களுக்கு கிடைக்க முடியாதபடிக்கு நீங்கள் பரலோக ஆலோசனையை விட்டு துண்டிக்கப்பட்டிருக்கிறீர்களா? யார் அவர்கள்? ஆண்டவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. 17வதாக, நான் பூமியை அஸ்திபாரப்படுத்துகிற போது நீ எங்கிருந்தாய்? நாம் எங்க இருந்தோங்கிற திட்டம் நமக்கு இருக்கணும். ஏதோ இன்னை நேத்து பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச ஒரு காளான்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. இதோ உலக தோற்றத்துக்கு முன்பாகவே என்னை குறித்து தேவன் திட்டம் வைத்திருக்கிறார், சித்தம் வைத்திருக்கிறார், என்னை அறிந்திருக்கிறார். அவருடைய திட்டத்துக்குள் இருந்தேன், அவருடைய சித்தத்துக்குள் இருந்தேன், அவருடைய வல்லமைக்குள் இருந்தேன். எனக்காக பூமி சிருஷ்டிக்கப்பட்டது. 18வது காரியம், யோபுவிடத்துல தேவன் கேட்டது, அருணோதயத்துக்கும் அதன் இடத்தை கண்டுபிடித்ததுண்டோ? சூரியன் உதிக்கிற இடத்தை நீ கண்டுபிடித்தது உண்டோ? எங்க இருந்து சூரியன் உதிக்குது கண்டுபிடிச்சிருக்கிறியா? காக்கை குஞ்சுகளுக்கு இரைகளை சவதரித்து கொண்டு வருகிறது யாரு? சர்வ வல்லவரோடு வழக்காடி அவருக்கு புத்தி படிப்பிக்கிறவன் யார்? சர்வ வல்லவரோடு போரிட முடியுமா? வழக்காட முடியுமா? ஆண்டவரே ஏன் இதை செஞ்சீங்க? ஏன் இப்படி நடந்தது? ஏன் இப்படி செஞ்சீங்க? நான் உங்களை தானே நம்பினேன், ஏன் இந்த காரியம்? வழக்காட முடியுமா? வழக்காடுறதை விட்டுட்டு சரணடைஞ்சிருங்க. ஆண்டவர்ட்ட போட்டு வழக்காடாதீங்க. அவர் உங்களுக்கு முன்பாக வழக்காட அவர் எழுந்து நிற்கும் பொழுது அவருக்கு முன்பாக சாஷ்டாங்கமாய் விழுந்துருங்க. நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய்? மனிதனிடத்தில் பல காரியங்களை எதிர்பார்க்கிறாய், சூழ்நிலைகள்ட்ட பல காரியங்களை எதிர்பார்க்கிறாய். இன்னைக்கு ஆண்டவர் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய்? ஆண்டவரே எனக்கு நீங்க இதை செய்யுங்கன்னு சொல்றதுக்கு தேவ பிள்ளைகள் எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? என் விருப்பத்தை அறிந்து செய்கிறவர், என் விருப்பத்தை புரிந்து செய்கிறவர், எனக்காக யாவும் செய்து முடிக்கிறவர். இந்த ஒவ்வொரு கேள்வியும் வச்சு உங்க ஜெப நேரத்துல ஜெபிங்க. ஆண்டவருக்கு பதில் சொல்ல ஆயத்தமா இருங்க. ஆண்டவரே நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் என்கிட்ட ஒரு பதிலும் இல்லை. நீ கேட்கிற கேள்வி எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்றதுக்கு எனக்குள்ள பதிலா நீங்க வாங்கன்னு சொல்லுங்க. தேவன் கேட்கிற கேள்விக்கு பதில் தெரியவில்லை என்று சொல்லாதபடிக்கு இயேசுவை உன் பதிலாக ஏற்றுக்கொள். அல்லேலூயா. உலகம் எத்தனை கேள்வி கேட்கலாம், என்கிட்ட பதில் இருக்கிறது. உங்கள்கிட்ட கேள்வி கேட்க தொடங்கிட்டாரா, உடனடியாக ஆண்டவரே இதோ அடியேன்னு ஆண்டவர் காலை பிடிச்சிருங்க, பதில் உங்களுக்குள்ள வந்துரும்.